எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக நம்ம கிட்ட யாராவது ஒரு நல்ல விஷயம் சொன்னாங்கன்னா முழுசா காது கொடுத்து கேட்காத பட்சத்துக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு தான் இது. குறிப்பாக நான் ரொம்ப பேசுகிறேன், தேவையில்லாமல் அறுக்கிறேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இது பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு ஸ்கூலில் ஒரு ஆண்டு விழா நடக்குது. அப்போ ஒரு அரசியல்வாதியை சிறப்பு விருந்தினராக கூப்பிடுறாங்க. அப்போ அந்த அரசியல்வாதி ரொம்ப பில்டப் பண்ணுறாராம். ஒவ்வொரு பில்டப் பண்ணிக்கிட்டே வந்துட்டு, எனக்கு ரொம்ப நேரம் டைம் கிடையாது, நான் டக்குன்னு பேசிட்டு உடனே கிளம்பிடுவேன், எனக்கு அங்கே வேலை இருக்குது இங்கே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பில்டப் பண்ணிகிட்டே இருந்தாராம். அப்போ அந்த தலைமை ஆசிரியர் சொன்னாராம், ஐயா கொஞ்சம் பொறுங்க, மாணவர்களுக்கெல்லாம் ஒரு பரிசு கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பேச முடியும் சொன்னதுக்கு அந்த அரசியல்வாதி, முட்டாள் அரசியல்வாதி, அதாவது இதெல்லாம் என்னால் முடியாது, நான் டக்குன்னு பேசிட்டு நான் இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உதாசீனப்படுத்திட்டு டக்குன்னு எந்திரிச்சு போய் பேச ஆரம்பிச்சிட்டாராம். அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் மாணவர்கள்கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அப்படியே கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த அரசியல்வாதி அந்த தலைமை ஆசிரியரை கூப்பிட்டுட்டு சத்தம் போட்டாராம், என்ன நீ பிள்ளைகளை பாடம் நடத்தி வளர்த்து வச்சிருக்கிற, எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் இருக்கிறாங்க, இது என்ன பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சத்தம் போட்டாராம். அப்போ அந்த தலைமை ஆசிரியர் சொன்னாராம், ஐயா இது வந்து காது கேளாத ஒரு பள்ளி, இவங்க எல்லாருக்கும் காது கேட்கக்கூடிய கருவி கொடுக்கறதுக்குண்டான பரிசு விழா தான் இது, அதுக்காகத்தான் உங்களை அழைச்சோம், அவங்களுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களை பேச வைக்கணுங்கிறது சொல்றதுக்குள்ளே நீங்கள் எங்களை பேச விடாமல் தடுத்துட்டீங்க, அதனால நீங்கள் பேசின எந்த ஒரு வார்த்தையும் உபயோகம் இல்லாமல் போயிருச்சு, அவங்களுக்கும் நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு தெரியாமல் போயிருச்சு, நீங்கள் எந்த ஒரு வார்த்தையும் மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்டிங்கன்னா மட்டும்தான் அதுக்குண்டான விளக்கங்கள் புரியும் அப்படிங்கிறதுக்குண்டான பதிவு தான் இது. இது யாருக்கு பொருந்தும்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், அவங்க எல்லாருக்கும் பொருந்தும், யாரும் கோச்சிக்கிற வேணாம். ஒரு சந்தோஷத்துலேயும் ஒரு தகவலை சொல்லணும். அதாவது தேவையில்லாத விமர்சனம் சொல்லக்கூடியவங்களுக்கு, உதாசீனப்படுத்தக்கூடியவங்களுக்கு ஒரு சில தகவல் சொல்லணுங்கிறதுக்கு உண்டான பதிவு தான் இது. நான் சொன்னது ரைட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாய்.